guru இல்லாத வித்தை பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு மகாபாரதத்திலிருந்து தெரிஞ்சிருக்கும், துரோணாச்சாரியாருக்கும் கர்ணனுக்கும். அப்போ நாம் ஏதாவது ஒரு வித்தை பழகுறோம், நாம் ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா முறையாக கற்றுக்கொள்வது அப்படின்றது மிக சரியானதாக இருக்கும். அதனால தான் எந்த துறையாக இருந்தாலும் நமக்கு அதில் அனுபவம் பெற்ற, அனுபவம் வாய்ந்த யாராவது ஒருத்தரை நம்ம குருவாக வச்சுருப்போம். அந்த குருமார்கள் நம்ம கூட வாழறவங்களா இருக்கலாம், இல்லை பல ஆண்டுகளுக்கு முன்பே உடலை விட்டு சூட்சும ரூபமாக வாழ்பவர்களாகவும் இருக்கலாம். என்ன இருந்தாலும் guru கற்றுத்தராத ஒரு வித்தை நமக்கு சரியாக வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எப்பொழுது தேவைப்பட வேண்டுமோ தேவைப்படும் நேரத்தில் அது நமக்கு உதவாமல் போயிடும். இதுதான் நம்மளுக்கு மகாபாரதமும் கர்ணனும் துரோணாச்சாரியரும் நமக்கு கற்றுக் கொடுத்தது. இது உண்மையா அப்படின்றதை விட நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலே பாருங்களேன், நாம் ஏதாவது ஒரு ஐடியா, நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஐடியா கொண்டு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொஞ்சம் முன்னுக்கு வந்திருப்போம். அதை காப்பி அடித்தவங்க நம்ம விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக முன்னுக்கு